அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பிரேமாமா பேசுகிறேன். இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன், கொள்ளு ரசம். இதில் 3 டீஸ்பூனு கொள்ளு எடுத்திருக்கேன். வறுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். 3 டீஸ்பூனு. பார்த்துங்க, புளியை பார்த்தீங்களா, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு குட்டி புளி, அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 வரமிளகா சின்ன சின்னதாக 2 மிளகா, 2 தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறோம்.
கடாயை அடுப்பில் போட்டுட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு, பெருங்காயம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்சுருந்த பாருங்க பொடி பண்ணி, அது மிளகு, சீரகம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் லேசாக தட்டி வச்சுருந்ததெல்லாம் போட்டு லேசாக ஒரு வணக்கி அப்புறம் அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு அந்த பொடி பண்ணி தனியாக வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் அதில் கொட்டி அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், இந்த தண்ணி பத்தாது. சுருக்குன்னு ரசம் ரெடி ஆகிட்டு கொத்தமல்லி தூவிட்டேன். கொதிக்கட்டும். உப்பு போட்டாச்சு. ஒரு கொதி தான். இப்போ கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி, அதுதான் அந்த ரசத்துக்கு ப்ளஸ்ஸு போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். கமகம ரசம் ரெடி. குழந்தைங்களுக்கு நான் ஊட்டி விடுங்க, சளி பிடிக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.